Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. விஜய் இருந்துட்டு கல்யாணி கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க பாட்டி, நீங்க நீங்க தான் காவேரி கிட்ட ஏதாச்சும் போய் பேசுனீங்களா? உங்களால தான் காவேரி இங்க வாழ வரமாட்டாளா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கல்யாணிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னப்பா சொல்ற, அவ உங்ககிட்ட சொன்னாலா நான் தான் காரணம்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி கல்யாணி கேட்கவும் நம்ம விஜய் இருந்துட்டு அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை பாட்டிமா, ஆனா நீங்க தான் ஏதாச்சும் சொல்லியிருப்பீங்களோன்னு எனக்கு தோணுது பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம பாட்டிக்கு இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, பாட்டி இருந்துட்டு இங்க பாருப்பா, நீ நல்லா இருக்கணும் தான் நான் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கேன், நீ ஏன் என்கிட்ட இப்படி பேசுறியப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட இருக்காங்க. இங்க பாரு பாட்டிமா, நீங்க தான் எனக்கு காரணமா இருப்பீங்களோன்னு எனக்கு தோணுது. நான் ஒரு விஷயம் சொன்னேன்னா நீங்க நீங்க காவேரி மேல கோவப்படவும் மாட்டீங்க, அவ இங்க வாடுறதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடுவீங்க, நான் என்னன்னு சொல்லிட்டா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம விஜய் நம்ம கல்யாணி இருந்துட்டு என்னடா விஷயம் அந்த அந்த மாதிரி விஷயம் என்னடா விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம கல்யாணி கேட்கவும் நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரப்போகுது பாட்டிமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம கல்யாணிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னப்பா சொல்ற, உண்மையாவா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா பாட்டிமா, ஆஹ் அவ நாலு மாசமா பிரெக்னண்டா தான் இருக்கா, அவங்க கிட்ட யாருக்கு அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரியாது, ஆஹ் எனக்கும் காவேரிக்கு நிவினுக்கு மட்டும் தான் தெரியும், அவங்க வீட்டுல இருக்கிற யாருக்குமே தெரியாது பாட்டிமா. ஆஹ் இந்த விஷயத்தெல்லாம் நான் காவேரியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா ஒரு செலப்ரேஷனோட உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தோம். ஆனா நீ நீங்க பண்ண வேலையாலதான் நான் காவேரி வந்து இந்த வீட்டுக்கு வாழ வர மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லவும் கல்யாணிக்கு பயங்கரமான ஷாக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கல்யாணி ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருப்பா, எப்படியாவது காவேரியை இங்க கூட்டிட்டு வந்துரு சரியா, காவேரி வந்து பிரெக்னண்டா இருக்கான்னு சொல்லிட்டு சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தாக்கு பயங்கர ஷாக்கு. என்னடா இதுதான் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியிருந்தியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா தாத்தா, இந்த விஷயத்த நான் எவ்வளோ பெருசா கொண்டாடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா பெரிய பிரச்சனையில உங்ககிட்ட சொல்லணும்னு ஆஹ் நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாட்டி இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க பாட்டிமா, அழுகாதீங்க, நடந்தது நடந்து போச்சு, நீங்களே நீங்களே வந்து காவேரியை கூட்டிட்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. சரிப்பா, கண்டிப்பா நான் வந்து கூட்டிட்டு வரேன், வாப்பா இப்பவே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துட்டு விஜயை கூட்டிட்டு காவேரி வீட்டுக்கு போயிடுறாங்க. போன உடனே நம்ம கங்கா தான் வீட்டுல இருக்கிறாங்க. வீட்டுல கங்கா இருக்கிறத பார்த்துட்டு எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் எங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம கங்கா இருந்துட்டு விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. பசுபதி இருந்துட்டு ஆஹ் கொடைக்கானல்ல இருக்கிற வீடு அவனதுன்னு சொல்லிட்டு ஆஹ் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதனாலதான் காவேரி குமரன் மாமா எல்லாரும் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் இதை கேட்ட விஜய் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்ற, பிரெக்னண்டா இருக்கிறவ இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி போறாளா அப்படின்ற மாதிரி சொல்லாம கங்காக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன பிரெக்னண்டா இருக்கிறாளா? கங்கா இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட சொல்ல கேக்குறாங்க. உங்க தங்கச்சி காவேரி பிரெக்னண்டா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே நம்ம கங்காக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. சரி அதெல்லாம் விடுங்க, நான் போயிட்டு கொடைக்கானல்ல என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயம் கிளம்பிடுறாரு. கதையில அடுத்த சுவாரஸ்யம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.